நெல்லை ஜங்ஷன் நேயர்களுக்கு வணக்கம். TN SET 2024க்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். step by step ப்ராசஸாக டீட்டெயிலாக வந்து பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி UGC NET, TN SET, TRB உள்ளிட்ட பல்வேறு தேர்வுகளுக்கு எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படிங்கிறதையும் வந்து நம்ம வீடியோவை போட்டிருக்கோம், அதையும் பார்த்துக்கோங்க. முதல்ல msutnset.com அந்த வெப்சைட்குள்ளே போகணும். இதை பார்த்தீங்கன்னா அதிலே போட்டிருப்பாங்க, Tamil Nadu State Eligibility Test for Assistant Professor அப்படின்னு வந்து போட்டிருப்பாங்க. இல்லை கீழே பார்த்தீங்கன்னா how to அப்ளைங்கிறது இருக்கும். அதை கிளிக் பண்ணி அந்த டீட்டெயிலை பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா online application ஃபார்ம் மேலே மெனு பாரில் இருக்கும். அதை கிளிக் பண்ண உடனே ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதில் ரைட் சைடில் பார்த்துட்டிங்கன்னா ஒன்லி ரிஜிஸ்டர் கேண்டிடேட் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதனால் நம்ம புதுசாக அப்ளை பண்ணுறவங்க என்ன பண்ணணும், நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது லெஃப்ட் சைடு இருக்கிறத அதை கிளிக் பண்ணணும். அதில் 3 ஸ்டெப் வந்து இருக்குது அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க. Apply for online registration, fill online application form, pay exam fee அப்படிங்கிறது இருக்கும். அது கீழே பார்த்துட்டிங்கன்னா நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கும். அந்த நியூ ரிஜிஸ்ட்ரேஷனை வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண உடனே இங்கே சம் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. டவுன்லோட் இன்ஃபர்மேஷன் புல்லட்டின் இருக்கும். இந்த இன்ஃபர்மேஷன் புல்லட்டிங்கை நீங்கள் ஃபஸ்ட்டு பேஜ்லேருந்து லாஸ்ட் பேஜ் வரைக்கும் படித்து பார்த்துக்கோங்க. இதில் தான் எல்லா டீட்டெயிலும் தெளிவாகவும் நீட்டாகவும் தெளிவாகவும் வந்து இதில் வந்து போட்டிருப்பாங்க. அதை வந்து நல்லா படித்து பார்த்துக்கோங்க. ஃப்ரண்ட் பேஜிலேருந்து லாஸ்ட் பேஜ் வரைக்கும் இந்த TN SET நோட்டிஃபிகேஷனை வந்து படித்து பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்துட்டோம் அப்படின்னா சம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ரிஜிஸ்ட்ரேஷனுக்கும் அப்ளிகேஷன் ப்ராசஸ்க்கும் இது ப்ராசஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதையும் ஃப்ரண்ட் பேஜிலேருந்து லாஸ்ட் பேஜ் வரைக்கும் படித்து பார்த்துக்கோங்க. மொத்தம் 7 பேஜஸ் இருக்குது. இதையும் ஃபுல்லாக படித்து பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்துட்டோம் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த இன்ஃபர்மேஷன் புல்லட்டினையும் இன்ஸ்ட்ரக்ஷனையும் ஒழுங்காக படிங்க அப்படிங்கிறத அதில் சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து msuniversity.ac. அந்த வெப்சைட் வழியாக தான் வந்து TN SET குறித்த இது இருக்குது, அதையும் பார்த்துக்கோங்க அப்படின்னு இருக்காங்க. exam ஃபீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதை ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். 2500 ரூபா, 2000 ரூபா, 800 ரூபா நோ Fee வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து MS University என்ன சொல்லியிருக்காங்களோ அதை இன்ஃபர்மேஷன் புல்லட்டிங்கிறத சொல்லியிருக்காங்களோ அதை வந்து ஃபாலோ பண்ணுங்க அப்படின்ட்டு இருக்காங்க. இமெயில் ஐடி, மொபைல் நம்பர் தேவை அப்படின்ட்டு இருக்காங்க. அதே மாதிரி ரெண்டாவது ஸ்டெப்பில் பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களோட ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர் ஜேபக் ஃபார்மெட்டில் இருக்கணும். ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இருக்கணும். 10 கேபியிலேருந்து 200 கேபிக்குள்ளே கலர் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ 80% உங்கள் ஃபேஸ் வரத மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஒயிட் பேக்ரவுண்ட் அது முக்கியம். அடுத்து கேண்டிடேட் சிக்னேச்சர் வந்து சொல்லியிருக்காங்க. இது பார்த்துட்டோம் அப்படின்னா ஃபைல் சைஸ் 4 கேபியிலேருந்து 30 கேபிக்குள்ளே இருக்கணும். அதே மாதிரி exam Fee பார்த்துட்டிங்க அப்படின்னா debit card, credit card, net banking, UPI மூலமாக மட்டும்தான் நீங்கள் வந்து Fee பே பண்ணணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அதுபோக பாஸ்வேர்டு குறித்த சம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பாஸ்வேர்டு வந்து கரெக்டாக நீங்கள் வந்து சூஸ் பண்ணணும். இந்த அப்ளிகேஷன் நம்பரும் பாஸ்வேர்டும் தான் வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்காங்க. பாஸ்வேர்டை நீங்கள் யார் கூடயும் வந்து என்ன பண்ணக்கூடாது, ஷேர் பண்ணக்கூடாது. அதே மாதிரி உங்கள் பாஸ்வேர்டை நீங்கள் வேணும்னா நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதே மாதிரியான டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி பாஸ்வேர்டு policy வந்து சொல்லியிருக்காங்க. இதில் பாஸ்வேர்டுனா பாஸ்வேர்டு வந்து 8லேருந்து 13 கேரக்டர்ஸ் வரைக்கும் இருக்கணும். மினிமம் 8, மேக்ஸிமம் வந்து 13 கேரக்டர் வரைக்கும் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதில் வந்து 1 அப்பர் கேஸ் கேபிட்டல் லெட்டர் ஒன்று வரணும், 1 லோயர் கேஸ் ஒரு ஸ்மால் லெட்டர் வரணும், ஒரு நம்பர், ஒன்று ஸ்பெஷல் கேரக்டர் வரணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் பாஸ்வேர்டு வந்து ரீசெட் பண்ணணும் அப்படின்னா உங்கள் ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு கோடு வரும். அதை யூஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இல்லைன்னா இமெயில் ஐடிக்கும் யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. ஃபைனலாக I have download the information bulletin அப்படிங்கிற இடத்துல டிக் கொடுத்துட்டு கிளிக் here to process அப்படிங்கிறத வந்து கொடுக்கணும். இல்லை கேண்டிடேட் நேம் கேட்டிருக்காங்க. ஆப்போசிட் சைடில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா கேண்டிடேட் இனிஷியல் வந்து கேட்டிருக்காங்க. இது வந்து உங்கள் 10th mark ஷீட்டில் என்ன இருக்கோ அதை மாதிரி பார்த்து அப்படியே போட்டுருங்க. கேண்டிடேட் நேம் இன் தமிழ்னு கேட்டிருக்காங்க. அதில் தமிழில் வந்து சும்மா அடித்தா வராது. உங்களுக்கு தமிழ் டைப்பிங் தெரிஞ்சால் அதில் வந்து பார்த்துக்கோங்க. இல்லாட்டி கூகுள் டிரான்ஸ்லேட் லிங்க்குன்னு இருக்குது, அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட பேர் என்னவோ அந்த பேரை வந்து இங்கே இங்கிலீஷில் டைப் பண்ணிங்கன்னா அந்த சைடு தமிழில் வந்து வரும். இது கொஞ்சம் டிஃபிகல்ட்டான இதுதான். இல்லை நீங்கள் வேறு எந்த தமிழ் டைப்பிங் சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணியும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கலாம். அழகி சாஃப்ட்வேர் இருக்குது, கூகுள் தமிழ் டைப்பிங் இருக்குது. இதையும் நீங்கள் யூஸ் பண்ணி என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா போட்டுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இதையே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கூகுள் டிரான்ஸ்லேட்டே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணி காப்பி பண்ணி நீங்கள் அதில் போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழில் வந்து பேர் கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ தமிழில் அதில் வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு இனிஷியலுக்கு நேராக இனிஷியலை வந்து பேஸ்ட் பண்ணிடணும். இது ரொம்ப முக்கியம். அடுத்து பார்த்துட்டோம்னா ஃபாதர் நேம் கேட்டிருக்காங்க. ஃபாதர் நேம் உங்களோட ஃபாதர் நேம் என்னவோ அதை அடிச்சுட்டு அதோட இனிஷியல் போட்டுருங்க. மதர் நேம் என்னன்னு கேட்டிருக்காங்க. மதர் நேம் அடிச்சுட்டு மதர் நேமோட இனிஷியல் வந்து போட்டுருங்க. டேட் ஆஃப் பர்த் வந்து கேட்டிருக்காங்க. உங்களோட இயர், அதுக்கடுத்து மந்த்து, அடுத்து டேட்டை செலக்ட் பண்ணிங்கன்னா கரெக்டாக வரும். அந்த இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்துட்டோன்னா ஜெண்டர் கேட்டிருக்காங்க. மேலாக ஃபீமேலாக தேர்ட் ஜெண்டரான்னு கேட்டிருக்காங்க. ஐடென்டிஃபிகேஷன் டைப்பு நீங்கள் ஆதார் கார்டா, ஓட்டர் ஐடியா, டிரைவிங் லைசன்ஸாக, பாஸ்போர்ட்டான்னு கேட்டிருக்காங்க. இதில் உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை கிளிக் பண்ணிவிட்டு அதோட நம்பரை வந்து கீழே ஐடென்டிஃபிகேஷன் நம்பரை வந்து நீங்கள் வந்து கீழே வந்து டைப் பண்ணணும். இது டைப் பண்ணி முடிச்சிட்டோம்னா நம்ம அடுத்த ஸ்டேஜ் போகிறோம். அது வந்து கான்டாக்ட் டீட்டெயில்ஸ். கான்டாக்ட் டீட்டெயில்ஸில் அட்ரஸ் லைன் 1 2ன்னு இருக்கும். அது போக மற்ற டீட்டெயில்ஸும் கேட்டிருக்காங்க. உங்களோட வீட்டு நம்பரு, தெரு பேர் கொடுத்துக்கலாம். அடுத்த இதில் உங்களோட ஊர் பேர் வந்து கொடுத்துக்கலாம். அட்ரஸ் லைன் 2ல் கதவு எண், பிளாட் நம்பர் நீங்கள் கொடுத்துக்கலாம். தெரு பேர் அதே மாதிரி கொடுத்துட்டு அடுத்த இதில் வந்து நீங்கள் உங்களோட ஊர் பேர் கொடுத்துக்கலாம். அது நாம் டைப் பண்ணுறது தான், எப்படினாலும் டைப் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து வந்து கண்ட்ரி கேட்டிருக்காங்க. கண்ட்ரிங்கிறத வந்து நாம் வந்து கிளிக் பண்ணணும். கண்ட்ரி கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா அதில் செலக்ட் கொடுத்தோன்னா இந்தியான் அதர்ஸ்ன்னு இருக்கும். இந்தியனாக இருந்தால் இந்தியாவை கொடுத்துக்கோங்க. அடுத்து ஸ்டேட் கேட்டிருக்காங்க, தமிழ்நாடு. டிஸ்ட்ரிக்ட் கேட்டிருக்காங்க. நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் வரீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டை கொடுத்துட்டு அந்த டிஸ்ட்ரிக்டை கரெக்டாக பார்த்து கொடுத்துட்டு நீங்கள் அடுத்து பின்கோடு, உங்களோட பின்கோடு என்னவோ அந்த பின்கோடை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், டைப் பண்ணணும். 627 இல்லை 60005, அதே மாதிரி உங்கள் பின்கோடு என்னவோ உங்கள் ஊரோட பின்கோடு, அந்த பின்கோடை வந்து அதில் கொடுக்கணும். இமெயில் அட்ரஸ் வந்து கொடுக்கணும். இமெயில் அட்ரஸ் வந்து உங்களுக்கு என்ன இமெயில் ஐடி வருதோ அந்த இமெயில் ஐடியை வந்து கொடுக்கணும். கன்ஃபார்ம் இமெயில் ஐடியும் கொடுத்துக்கணும். அடுத்து மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க. உங்களோட மொபைல் நம்பர் என்னவோ அந்த மொபைல் நம்பர் வந்து கொடுங்க. மொபைல் நம்பரை கொடுத்துட்டு கன்ஃபார்ம் மொபைல் நம்பரும் கேட்டிருப்பாங்க. அதையும் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, கொடுத்துருங்க. கன்ஃபார்ம் மொபைல் நம்பர், முதல்ல மொபைல் நம்பர், உங்களோட வேலிடான மொபைல் நம்பர் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், டைப் பண்ணுங்கள். ஏன்னா இதுக்கு தான் வந்து என்ன வரும் அப்படின்னா ஓடிபி வரும். உங்களுக்கு மேக்ஸிமம் ஓடிபி மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து எதில் வரும்னா மொபைல் நம்பர்லேயும் இமெயில் அட்ரஸ்லையும் தான் வரும். இப்போ கன்ஃபார்ம் மொபைல் நம்பர் கொடுத்துட்டு மொபைல் நம்பர் டைப் பண்ணிட்டு கன்ஃபார்ம் மொபைல் நம்பர் அதே நம்பரை அப்படி கீழே வந்து டைப் பண்ணிடுங்க. இமெயில் ஐடி அது கீழே கன்ஃபார்ம் இமெயில் ஐடி, அதே இமெயில் ஐடி டைப் பண்ணுறீங்க. மொபைல் நம்பர் அது கீழே கன்ஃபார்ம். அல்டர்னேட் கான்டாக்ட் நம்பர் எதுவும் இருந்தால் கொடுங்க. ஆப்ஷன் தான், கொடுக்கணும்னா கொடுக்கணும், விட்டுனா விட்டுணும். உங்கள் வீட்டில் உள்ள வேறு நம்பரை கூட நீங்கள் அதில் கொடுத்து வச்சுக்கலாம். பெர்மனன்ட் அட்ரஸ் இதேவா அப்படின்னா டிக் கொடுத்துருங்க, இல்லாட்டி அதை டீட்டெயிலாக டைப் பண்ணுங்கள். அடுத்து பாஸ்வேர்டு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாஸ்வேர்டு வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் என்ன பண்ணணும், 8 கேரக்டரில் இருக்கணும். 1 அப்பர், 1 லோயர், 1 நியூமரிக் வேல்யூ, 1 ஸ்பெஷல் கேரக்டர் வந்து இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் இந்த பாஸ்வேர்டை வந்து கரெக்டாக கொடுங்க. பாஸ்வேர்டை ஒரு நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. எந்த இடத்துல கேப்ஸ் லாக் போட்டிருக்கீங்க அப்படியெல்லாம் பார்த்து இது பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு கேட்டிருக்காங்க, அதுவும் நீங்கள் என்ன பண்ணிக்கணும், கீழே வந்து டைப் பண்ணிக்கணும். கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு என்னவோ அது மேலே கொடுத்த பாஸ்வேர்டை அப்படி கீழே டைப் பண்ணிக்கணும். அப்படி கீழே வந்தீங்கன்னா கேப்சா வந்து இருக்கும். அந்த ஃபோட்டோவில் காமிக்கிறத வந்து நீங்கள் அதில் டைப் பண்ண வேண்டியது இருக்கும். என்டர் கேப்சான் இருக்குது. அதில் உங்களுக்கு என்ன நம்பர் தெரியுதோ அந்த நம்பரை வந்து கரெக்டாக டைப் பண்ணணும். கரெக்டாக டைப் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படிங்கிறத வந்து கொடுக்க வேண்டியது இருக்கும். சப்மிட் கொடுத்த உடனே என்ன ஆகும் அப்படின்னா அடுத்த பேஜுக்கு போவோம். அதில் வந்து என்னென்னா நம்மளோட டீட்டெயில்ஸ், நம்ம என்டர் பண்ண டீட்டெயில் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கரெக்டாக இல்லாத பட்சத்தில் எடிட் ரிஜிஸ்ட்ரேஷன் கொடுத்து இது பண்ணிக்கோங்க. Candidate name, name in Tamil, father name, mother name, date of birth, gender, identification type, identification number, contact details, address line எல்லாம் ஒரு வாட்டி வெரிஃபை பண்ணிக்குவாங்க. பெர்மனன்ட் அட்ரஸ் ஒரு வாட்டி வெரிஃபை பண்ணிக்குவாங்க. அதுக்கடுத்து பர்டிகுலர் செக்லிஸ்ட் டு பி வெரிஃபைன்னு கேட்டிருக்காங்க. அப்போ இந்த பேர் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு உங்கள் பேர் கரெக்டாக இருந்தால் அதில் டிக் போட்டுருங்க. அதே மாதிரி டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக இருக்கான்னு மேலே போய் செக் பண்ணி பார்த்துட்டு கரெக்டாக இருந்ததுன்னா டிக் பண்ணிக்குவாங்க. Father name, mother name, gender, address, mobile number, email ID எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு வாட்டி கிளிக் கொடுத்துட்டு அப்படி கீழே அங்கே டிக்ளரேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. டீட்டெயிலாக அந்த டிக்ளரேஷனை பாருங்கள். அந்த டிக்ளரேஷனை படிச்சுட்டு I agree கொடுத்துட்டு நீங்கள் சப்மிட் அண்ட் சென்ட் ஓடிபின்னு கொடுங்க. கொஞ்ச நேரத்தில் வந்து என்ன ஆகும் அப்படின்னா உங்கள் செல்லுக்கு வந்து ஒரு ஓடிபி வந்து வரும். ஒருவேளை இது சரியில்லாத பட்சத்தில் எடிட் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம்னு கொடுத்து நீங்கள் ஏதாவது தப்பாக அடிச்சிருந்தீங்கன்னா அதை இப்போவுமே திருத்திக்கோங்க. கடைசியில் திருத்ததுக்கான வாய்ப்பு வழங்கப்படுவது வந்து கடினம் தான். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், தெளிவாக மேலே நீங்கள் கொடுத்த டீட்டெயில் ஃபுல்லாத்தையும் ரொம்ப டீட்டெயிலாக வந்து வெரிஃபை பண்ணி பாருங்கள். எதுவும் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கா, நம்பர் எதுவும் மாற்றி போட்டிங்களா அப்படிங்கிற டீட்டெயிலை பாருங்கள். எல்லாம் பார்த்துட்டு எல்லாத்தையும் டிக் கொடுத்துட்டு டிக்ளரேஷன் படிச்சுட்டு ஐ அக்ரின்னு கொடுத்துட்டு சப்மிட் அண்ட் சென்ட் ஓடிபின்னு கொடுங்க. ஏதாவதுன்னு சம்டைம் காட்டும், எரன் காட்டாலும் நீங்கள் இது பண்ணாங்க. திரும்ப சப்மிட் அண்ட் சென்ட் ஓடிபின்னு கொடுத்த உடனே உடனே ஓடிபி வந்து உங்கள் மொபைல் நம்பருக்கு வந்து வந்துடும். அந்த என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மேலே அந்த டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. System has sent to an OTP via text message to given mobile number கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அது வந்து விசிபிள் ஆகும். அந்த அந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை வந்து அதில் கொடுத்துட்டு வெரிஃபை ஓடிபின்னு கொடுங்க. சப்போஸ் உங்களுக்கு வந்து ஓடிபி வந்து வராத பட்சத்தில் ரீசெண்ட் ஓடிபின்னு அதில் இருக்குது. அதை வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அதை வந்து அழகாக நீங்கள் கொடுத்துக்கலாம். ரீசெண்ட் ஓடிபின்னு நீங்கள் கொடுத்துட்டு இது பண்ணிக்கலாம். ஓடிபி வந்து ஓடிபி வெரிஃபை ஓடிபின்னு கொடுத்துட்டீங்க, ஒன் டைம் பாஸ்வேர்டு கொடுத்தீங்கன்னா வந்துடும். உங்களுக்கு அப்ளிகேஷன் நம்பர் வந்துடும். இந்த அப்ளிகேஷன் நம்பரை மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க. கீழே click here to complete online submission of your application இருக்குது. அது கிளிக் பண்ண உடனே என்ன ஆகும்னா லாக் அவுட் ஆயிரும். சிலருக்கு லாக் அவுட் ஆகுது, சிலருக்கு நேராகவே உள்ளுக்கு போயிருது. இப்போ லாக் அவுட் ஆயிடுச்சு. லாக் அவுட் ஆனதுக்கப்புறம் அந்த அப்ளிகேஷன் நம்பரை நோட் பண்ணி வச்சுருப்பீங்களா, அந்த அப்ளிகேஷன் நம்பர் இங்கே போட்டுட்டு ஏற்கனவே நீங்கள் டைப் பண்ண பாஸ்வேர்டு இங்கே போடணும். போட்டுட்டு என்ன பண்ணால் இந்த கேப்சா கோடை இதில் பண்ணி சைன்இன் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நேராக என்ன பண்ணிடும் அப்படின்னா உள்ளுக்கு போயிடும். நான் திரும்ப சொல்கிறேன், உங்களுக்கு அந்த ப்ராசஸ் முடிஞ்சோடனே உங்களுக்கு ஒரு அப்ளிகேஷன் நம்பர் வந்து க்ரியேட் ஆகும். நிறைய பேத்துக்கு வந்து என்னென்னா இது இமெயில் ஐடிக்கும் வர மாட்டேக்கு, மொபைலுக்கும் வந்து என்ன பண்ண மாட்டாங்க, அப்ளிகேஷன் நம்பர் வர மாட்டாங்க. அந்த அப்ளிகேஷன் நம்பர் காட்டின உடனே ஒரு நோட்டை எடுத்து நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு தாளில் வந்து அந்த அப்ளிகேஷன் நம்பர் எழுதி வச்சுக்கோங்க. டிஎன் செட்னு சொல்லிட்டு அந்த ஒரு குறிப்பிட்ட நம்பர் இருக்கும்ல, அந்த நம்பரை வந்து எழுதி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதான் உங்களோட அப்ளிகேஷன் நம்பர். அந்த அப்ளிகேஷன் நம்பரை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், அங்கே வந்து டைப் பண்ணிவிட்டு அந்த அப்ளிகேஷன் நம்பர் அங்கே டைப் பண்ணுங்கள். எழுதின நம்பரை டைப் பண்ணிவிட்டு ஏற்கனவே பாஸ்வேர்டு கொடுத்துருப்பீங்களா, அந்த பாஸ்வேர்டு கொடுங்க. கொடுத்துட்டு என்டர் கேப்சா கோடுன்னு வந்து கீழே உள்ளது கேட்டிருக்காங்க. அதையும் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த கேப்சாவையும் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், அந்த பாக்ஸில் வந்து டைப் பண்ணணும். என்டர் கேப்சா சோன் பிலோன்னு கேட்டிருக்காங்க. அதையும் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிட்டு சைன்இன் கொடுத்தீங்கன்னா அடுத்த ப்ராசஸ்க்கு வந்து இது வந்து என்ன ஆகும், போக ஆரம்பிக்கும். சைன்இன் இதில் வந்து நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் வந்து கம்ப்ளீட்டட்னு இருக்குது. அதுக்கடுத்து கம்ப்ளீட் அப்ளிகேஷன் ஃபார்ம், நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் தான் முடிச்சிருக்கோம், இன்னும் அப்ளிகேஷன் முடிக்கலை. அப்போ அது கொடுக்கணும். அது வந்து பார்த்தோம்னா contact detail, personal detail, qualification detail நிறைய விஷயங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் முதல்ல பர்சன் டீட்டெயில் வந்து ஏற்கனவே நம்ம சப்மிட் பண்ண விஷயங்கள் இருக்கும். அதில் நேஷ்னாலிட்டிக்கு கேட்பாங்க, நீங்கள் என்ன ரிலீஜன் அப்படிங்கிறத கேட்பாங்க, கம்யூனிட்டி என்ன அப்படிங்கிறத வந்து கேட்பாங்க. அதை பார்த்து கொடுங்க. அடுத்து வந்து நீங்கள் பிடபிள்யூடியில் வரீங்களா, மாற்றுத்திறனாளி அப்படின்னு கேட்காங்க. இருந்தால் எஸ்என் கொடுங்க, இல்லாட்டி நோன் கொடுங்க. அப்படி டயாபெட்டிக்ஸான்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் சுகர் பேஷண்ட்டாக இருந்தால் எஸ்என் கொடுங்க, இல்லாட்டி நோன் கொடுங்க. சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுங்க. அதுக்கடுத்து பார்த்துட்டோம்னா குவாலிஃபிகேஷன் டீட்டெயில், உங்களோட குவாலிஃபிகேஷன் என்ன, எம்ஏவா எம்எஸ்சியா இல்லை வேறு என்ன டிகிரி முடிச்சிருக்கீங்களோ அந்த டிகிரியை வந்து மட்டும் இதில் வந்து கொடுங்க. எம்ஏ எம்எஸ்சின்னு அதில் கொடுத்துருப்பாங்க. Master of science and master of arts, இல்லை எம்காம், இல்லை எம்ஜேஎம்சி இதே மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் எதில் வாரீங்களோ அதை கொடுத்துக்கோங்க. இல்லாதவங்க அதர்ஸ்னு கொடுத்துட்டு உங்கள் டிகிரியை வந்து இங்கே டைப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து உங்களோட போஸ்ட் கிராஜுவேஷன் Subject நேம் என்னவோ அதை வந்து இதில் வந்து டைப் பண்ணணும்.
போஸ்ட் கிராஜுவேஷன் டைப் பண்ணோடனே பாஸ்ட் ஸ்டேட்டஸ் கேட்போம். பாஸ்ட்டாக பெர்சூயிங்காக ரிசல்ட்டுக்காண்டி வெயிட் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அதில் என்ன வருமோ அதை வந்து கொடுத்துருவாங்க. இயர் ஆஃப் பாசிங் எப்போன்னு கேட்பாங்க. இல்லை year of appearing final exam, final year exam எப்போன்னு கேட்பாங்க. அதை கொடுத்துக்கோங்க. குவாலிஃபையிங் இந்தியாவா அதர்ஸான்னு கேட்பாங்க. அதே மாதிரி எக்ஸாமினேஷன் ஸ்டேட் எந்த ஸ்டேட்டில் வந்து குவாலிஃபை ஆனீங்கன்னு கேட்பாங்க. மேக்ஸிமம் தமிழ்நாடு தான் இருக்கும், அதை கொடுத்துக்கோங்க. இன்னும் உங்களோட யூனிவர்சிட்டி நேம் என்ன அதை டீட்டெயிலாக வந்து நீங்கள் டைப் பண்ண வேண்டியது இருக்கும். அதே மாதிரி உங்களோட பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் என்ன அப்படிங்கிறது நீங்கள் இது பண்ணணும். 55% வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் மார்க் வந்து 55 கீழே கொடுத்தீங்கன்னா ஒரு சில கேசஸ்க்கு மட்டும் என்ன கொடுக்காங்க அப்படின்னா எக்ஸ்டென்ஷன் வந்து கொடுக்காங்க. ஸோ நீங்கள் அதை வந்து நீங்கள் நோட்டிஃபிகேஷனை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இங்கே வந்து உங்களோட ஓவரால் பர்சன்டேஜ் மார்க் என்னவோ அந்த மார்க்கை வந்து நீங்கள் கொடுத்துட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் அப்படிங்கிறத கொடுக்கணும். சேவ் அண்ட் நெக்ஸ்ட்டு கொடுத்த உடனே என்ன ஆகும்னா எக்ஸாமினேஷன் டீட்டெயில் வந்து கேட்பாங்க. நம்ம exam centre detail, zone detail வந்து கேட்பாங்க. இதுக்கு அடுத்து மேலே உள்ள எல்லாத்தையும் ஒரு வாட்டி பார்த்துட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்துட்டு எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் போகும். நீங்கள் subject opt for TN SET எந்த சப்ஜெக்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத கேட்பாங்க. நீங்கள் என்ன Subject வாரீங்களோ அந்த சப்ஜெக்டில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம். நிறைய Subject அதில் லிஸ்ட் அவுட் ஆகுது. அதில் உங்களுக்கு என்ன Subject உண்டோ அதை வந்து பண்ணிக்கலாம். exam சென்டர் ஜூன் எங்கே, exam ஜூன் சாய்ஸ் வந்து 1 2 சாய்ஸ் வந்து இதில் கொடுத்துக்கலாம். 2 டிஸ்ட்ரிக்ட் இல்லை அதில் காட்டக்கூடிய அந்த சென்டரில் வந்து நீங்கள் ஏதாவது வந்து கொடுத்துக்கலாம். மொத்தம் 9 சென்டர் இருக்குது. இல்லை உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்குமோ அந்த சென்டரை பார்த்து கொடுத்துட்டு சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்துட்டு எஸ் கொடுக்கணும். இப்போது இதில் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா டாக்குமெண்ட் அப்லோடு இதில் நமக்கு 3 இது கேட்டிருக்காங்க. ஒன்று passport size photo, signature, community certificate. நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கனாலே உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவில் இருந்து எல்லாத்தையும் நீங்கள் என்ன பண்ணலாம், கிளிக் பண்ணி இது பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து என்ன ஜேபெக் ஃபார்மெட்டில் தான் இருக்கணும். ஒவ்வொன்றுக்கும் கொடுத்துருக்காங்க. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோனா 10 கேபிலேருந்து 200 கேபிக்குள்ளே இருக்கணும். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அதே மாதிரி தான் இருக்கும். இப்போ நமக்கு ஃபைனல் சப்மிஷனுக்குள்ளே வந்துட்டோம். நமக்கு ரிவ்யூ பேஜ் வந்து வந்தாச்சு. நம்ம எல்லாம் கரெக்டாக கொடுத்துருக்குமா அப்படின்ட்டு மேலே இருந்து கீழே வரைக்கும் டீட்டெயிலாக ஒரு வாட்டி என்ன பண்ணிடுங்க, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மேலே இருந்து கீழே வரைக்கும் டீட்டெயிலாக எல்லாத்தையும் செக் பண்ணி பாருங்கள். இதை பார்த்துட்டு உங்கள் name, signature, community certificate upload ஆயிருக்கா எல்லாம் அதிலே தெரியும். டிக்ளரேஷன் இருக்குது, அந்த டிக்ளரேஷன் டீட்டெயிலாக படித்து பாருங்கள். மேலே அதில் நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. அதை படித்து பார்த்துட்டு என்டர் கேப்சா அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க. அந்த என்டர் கேப்சா வந்து நீங்கள் என்ன பண்ணணும், டைப் பண்ணணும். கேப்சா கீழே என்ன இருக்கோ அதை டைப் பண்ணிவிட்டு சப்மிட் ஃபைனல்ஸ் I agree கொடுத்துட்டு ஃபைனல் சப்மிஷன் ஆஃப் அப்ளிகேஷன் கொடுத்து எஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா கம்ப்ளீட் ஆயிடும். அடுத்து பேமெண்ட் ப்ராசஸ், அவங்களுக்கு உங்கள் கம்யூனிட்டி பேஸ் பண்ணி உங்களுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, Fee கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபீலை போய் ப்ரொசீட் ஃபார் பேமெண்ட்னு வந்து கேட்டிருப்பாங்க. அதுக்குள்ளே போங்க. ப்ரொசீட் ஃபார் பேமெண்ட்குள்ளே நீங்கள் அதை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண உடனே என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் Fee பேமெண்ட் ஆப்ஷனுக்கு வந்து போகும். அதில் வந்து உங்கள் டீட்டெயில் வந்து பில்டிங் இன்ஃபர்மேஷன் கேட்டிருப்பாங்க. உங்கள் நேமு, அட்ரஸ்ஸு, பின்கோடு, சிட்டி என்ன சிட்டி, அது மாதிரி மற்ற டீட்டெயில் கேட்டிருப்பாங்க. இதில் நீங்கள் credit card, debit card, net banking, wallet, UPI, NEFT, RGS இதன் மூலமாக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா பேமெண்ட் வந்து செலுத்திக்கலாம். மேக் பேமெண்ட் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அது அடுத்த ஸ்டேஜ் ப்ராசஸ்க்குள்ளே போகும். அது உங்களுக்கே தெரியும் ஆன்லைனில் எப்படி பண்ணணும் அப்படின்ட்டு. இந்த ப்ராசஸ் ஆகி பேமெண்ட்டு முடிஞ்ச உடனே என்னாகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து நேராக வந்து இந்த நீங்கள் பண்ணக்கூடிய TN செட்டோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டவுன்லோட் ஆயிரும். அதோடு என்னாகும் அப்படின்னா இந்த ப்ராசஸ் வந்து நிறைவடைஞ்சிரும். நன்றி, வணக்கம். தொடர்ந்து இணைந்திருங்கள் நெல்லை ஜங்ஷனுடன்.